முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் உன் உறவின் மனதில் என்ன இருக்கின்றது என்று உனக்கு தெரியுமா தங்கமே? இதை நீ சொன்னால் தாங்குவாயா? வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ நல்ல சந்தோஷங்கள் உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் எத்தனையோ அளவில்லாத மகிழ்ச்சியான சந்தோஷங்களை அனுபவிக்க கொடுத்து இருக்கின்றது இந்த காலம் உனக்கு. அதை விட்டு விட்டு உன் அன்பை நிராகரித்து விட்டு சென்ற மனிதரை நினைத்து வருந்தி கொண்டு மூலையில் முடங்கி கிடப்பதற்காகவா நீ பிறந்தாய்? உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றவர்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். அதற்கு முன் நீ செய்ய வேண்டியது உன்னை தேற்றிக் கொண்டு பழையபடி நீ இருக்க வேண்டும். என் கரங்களை பற்றி கொண்டு எழுந்து நடந்து வா தங்கமே. உனக்கு நல்லதொரு உலகத்தை நான் காட்டுகின்றேன். உன்னுடைய துணையின் மனதில் சொல்ல முடியாத சோகம் உள்ளது, அதை நான் அறிவேன். உன் உறவின் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் அந்த வலியை மிகவும் வேதனையாக இருக்கின்றது. ஆனால் அதை புன்னகையால் மறைத்து கொண்டு வாழ்கின்றார். அந்த பிரச்சனை குறித்து சிந்தித்து கொண்டு உன்னை நீ சரியாக பார்த்து கொள்வதே இல்லை. அந்த விஷயத்தில் நீ ஏதாவது செய்வாய் என்று அவர் காத்து கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய பொறுமைக்கான முடிவு காலம் நெருங்குகின்றது. உனக்கான தீர்வு நான் கிடைக்க செய்வேன். உன் துணையின் மனதில் இருக்கும் வலியை நீதான் போக்க வேண்டும். நீ எத்தனை தைரியத்தோடு இருந்தாலும் சுற்றி இருக்கும் மற்ற பற்றுதல் உள்ள உறவுகளால் துன்பத்தை அடைகின்றாய். அவர்கள் துன்பத்தை நீ மனதில் சுமக்கிறாய். இங்கு ஒவ்வொருவரும் அவரது கர்ம வினையை தீர்க்கவே வந்துள்ளார்கள். எனவே சில நேரங்களில் எல்லாவற்றையும் தூக்கி சுமந்து கொண்டு கண்ணீர் வடிக்காதே. உன் ஆன்மாவின் பாரத்தை குறைத்து கொள். உன் பிரார்த்தனைக்கு சக்தி உண்டு. அது உன் கர்ம வினையை குறைக்க வழிகாட்டும். உன் மனதிற்கும் அமைதியை தரும். நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கைக்கு புதிய வழிகளை நான் உருவாக்கி தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி என் மீது வைத்து விடு தங்கமே. உன் உறவின் மனதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள். உங்கள் குடும்பத்தை நான் தாங்குவேன். எனவே இந்த காலகட்டத்தில் எதை பற்றியும் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டே இரு.
அந்த வாழ்க்கை பயணத்தை உனக்கு ஏற்றவாறு பாதுகாப்பாக அமைத்து உன்னை வழி நடத்துவது நான் தான் என்பதை நீ உணர்ந்து கொள். என் பன்னிரண்டு கரங்களால் உன்னை அரவணைப்பேன். இது சத்தியம். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.